நல்லா பார்த்தாங்க சார், கரெக்டா தான் சொன்னாரு. எனக்கு காலில் அது மாதிரி என்ன பிரச்சனைகள் இருக்கு.
சரி, ஓகே ஓகே.
மேக்சிமம் எல்லாமே கரெக்டா தான் சொன்னாரு.
சரி.
ஆனா நான் கூட இலவச ஜோதிடம் அப்படிங்கும் போது நான் ஏன்னா நான் நிறைய பேரு நம்பர் கொடுக்கறதுனால சரியா இதுன்னு நம்பிக்கை இல்லாம தான் சார் இருந்துச்சு. ஆனா நல்லா தான் பார்த்தாரு.
இன்று துலா ராசிக்காரர்களுக்கு சுறுசுறுப்பான மற்றும் முன்னேற்றம் கொண்ட நாள். உங்கள் திறமைகள் மற்றும் உற்சாகம் வெளிப்படும் நேரம் இது. புதிய வாய்ப்புகள் கிடைக்கும், மேலும் முன்னேற்றம் பெற முடியும். தொழில் மற்றும் தொழில்முறை வாழ்க்கை. தொழில் வாழ்க்கையில் இன்று சாதகமான முன்னேற்றம் ஏற்படும். உங்கள் முயற்சிகள் மேலதிகாரர்களின் பாராட்டை பெறும். புதிய திட்டங்களை தொடங்கவோ அல்லது பழைய திட்டங்களை நிறைவேற்றவோ இது சிறந்த நேரம். தொழில் முனைவாளர்கள் புதிய வணிக ஒப்பந்தங்களை பெற வாய்ப்பு உள்ளது. முக்கிய அலுவலக முடிவுகளை எடுத்தால் வெற்றியை நோக்கி செல்லலாம். நீங்கள் குழுவில் வேலை செய்யும் போது உங்கள் படைப்பாற்றலையும் விவேகத்தையும் வெளிப்படுத்துவீர்கள். தொழில் தொடர்பான பயணங்கள் வெற்றியுடன் முடியும். நிதி நிலை. நிதி நிலை முன்னேற்றம் காணும். பழைய முதலீடுகள் இலாபத்தை தரும். புதிய முதலீடுகளில் ஈடுபட விரும்பினால் நிபுணர்களின் ஆலோசனைகளை பின்பற்றவும். எதிர்பாராத நிதி ஆதாயங்கள் கிடைக்க வாய்ப்பு உள்ளது. செலவுகளை கட்டுப்படுத்தி சேமிப்புகளை அதிகரிக்கலாம். பெரிய பொருளாதார முடிவுகளை எடுக்கும் முன் முழு ஆராய்ச்சியும் கவனமும் தேவை. குடும்ப உறவுகள். குடும்ப உறவுகள் மகிழ்ச்சியுடனும் அமைதியுடனும் இருக்கும். குடும்ப உறுப்பினர்களுடன் நேரம் செலவழிப்பது உறவுகளை வலுப்படுத்தும். குழந்தைகளின் சாதனைகள் உங்களை மகிழ்ச்சியடையச் செய்யும். குடும்ப பிரச்சினைகள் இருந்தால் திறந்த மனதுடன் உரையாடி தீர்வு காண்பது நல்லது. பெரியவர்களின் ஆசீர்வாதம் உங்களை மன அமைதியுடன் வைத்திருக்கும். நண்பர்கள் அல்லது உறவினர்களுடன் சந்திப்பு சாத்தியமானது. இது மனசாந்தியை அதிகரிக்கும். ஆரோக்கியம். உடல் ஆரோக்கியம் சீராக இருக்கும். தினசரி உடற்பயிற்சிகள் மற்றும் ஆரோக்கியமான உணவுப் பழக்கங்கள் உங்கள் சுறுசுறுப்பை மேம்படுத்தும். மன அழுத்தத்தை குறைக்க தியானம் மற்றும் யோகாவில் ஈடுபடுங்கள். போதிய துயிலுக்கு முக்கியத்துவம் கொடுங்கள். நீர் எடுத்துக்கொள்வதை அதிகரிப்பது உடல் நலனுக்கு உதவும். பஞ்சாங்க விவரங்கள். நல்ல நேரம். முற்பகல் 6:30 முதல் முற்பகல் 7:30 வரை. பிற்பகல் 4:30 முதல் பிற்பகல் 5:30 வரை. கௌரி நல்ல நேரம். முற்பகல் 9:30 முதல் முற்பகல் 10:30 வரை. பிற்பகல் 7:30 முதல் பிற்பகல் 8:30 வரை. ராகு காலம். முற்பகல் 7:30 முதல் முற்பகல் 9 மணி வரை. யமகண்டம்.
முற்பகல் 10:30 முதல் பிற்பகல் 12 மணி வரை.